என் உயிரம பாசத்துக்குரிய அன்புக்குரிய அருமை அண்ணன் இந்த ஆவல்துறை அமைத்த என் ஆர்வியர் அண்ணன் விசேகர் பாலு அவர்களே இன்னைக்கு மதுரையில் மதுரை திருவிழா மாதிரியே மாறியிருக்க எனக்கு சித்தர் திருவள்ளா மாற்ற நம்முடைய செந்தமிழ் நாட்டுடைய முதல்வர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமை அண்ணன் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இரண்டாவது பொன்ன பிறந்த நாள் இது எழுபத்தி பிறந்த நாள் மாதிரியே தெரியல நான் போன பிறந்த நாளுக்கு வந்தேன் சேவர் பவன் நினைச்சு அது போன வாரம் வந்த மாதிரியே இருக்கு எனக்கு இப்ப இது வந்து என்ன தெரியுதுன்னா நம்பர் அப்படியே பிரட்டி போடுங்க இருபத்தி ஏழு அவருடைய உழைப்பு அவருடைய நடைமுறை அவருக்கு மக்களுக்கு செய்கிற பணி அந்த வேகம் எல்லாமே அந்த இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசு இளைஞர்கள் இருந்த அந்த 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 வேகம் அப்படியே அவர் திருக்குன்னா அவரை பார்க்குறப்பெல்லாம் நிறைய போராட்டங்களை சந்தித்தே வந்துருக்கார் அவர் அவர் சின்ன பிள்ளையிலேருந்தே பெரிய போராளி அவர் போராடி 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 இன்னைக்கு வரைக்கும் அவர் போராடிக்கிட்டா இருக்கார் அவர் அவர்னால பலன பலனடையாத குடும்பமே கிடையாது பலனடையாத மக்களே கிடையாது இன்னைக்கு பெண் மக்கள் வந்து என்னுடைய சகோதரி குற்றவந்தி சொன்ன மாதிரி ரொம்ப அருமையாக சொன்னாங்க அண்ணம்மா எல்லா மக்களுக்கும் அவருடைய கடமை அழகாக செஞ்சுக்கிட்டே இருக்கார் விமர்சனங்கிற பேர்ல எவ்வளோ எரிகல்ல வந்து விழுகுது பூர சிக்ஷன் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குறது என்னையா ஒரு அளவு இல்லையா சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவர் இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கோம் இது நான் ரொம்ப நான் ஒரு தமிழனா இங்கே நான் ஒரு தமிழ் குழந்தை நான் அந்த அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்கிறது எவ்வளோ போராட்டங்க இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும் ஒரு விஷயத்தை சொல்லினேன் ரொம்ப அருமையான முதலமைச்சரு ரொம்ப திறமையான முதலமைச்சரு ஆனால் ரொம்ப பொறுமையான முதலமைச்சரு அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு நம்ம முதலமைச்சர் அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிடுச்சு இப்ப எவ்வளவு இவ்வளவு பொறுமையா இருக்கிறது ஒரு மனுஷன் ஆனா அண்ணா பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கு வாழ வா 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 நீ என்ன வேணாலும் பேசு என்ன வேணாலும் செய் என்ன வேணாலும் சொல்லு மகாராஜா மகாராஜா வா என்னவளை இது யார் என்னவெல்லாம் பேசு ஆனால் அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கார் அதுதான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார் அவர் அதை விடுங்க வேலை நிறையா இருக்குது வேலை நிறையா இருக்குது என்ன வேலை மக்கள் பணி மக்களுக்காக இந்த நேரம் என்ன தயமும் என்னமோ உழைச்சிக்கிட்டு இருக்கு அது ஒரே ஒரு ஆள் இப்போ எத்தனையோ உள்ள பார்த்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க எவ்வளோ இருக்கீங்க எவ்வளோ அமைச்சர் இருக்கீங்க எவ்வளோ அது உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பார்த்தா உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சிறப்பான மனுஷல்லாம் எல்லாமே இருக்காங்க ஒரே ஒரு அமைச்சர் உதாரணத்துக்கு சொன்னேன் இந்த ஒரு மனுஷன் பண்ணுற அக்கப்புறம் பாருக்கு இதே தான் இங்கே எரியிற மாதிரி எல்லா கோயிலையும் நல்லா விளக்கறியிருது இதே நான் தான் வச்சிருக்காரு எல்லா கோயிலும் இப்படியே மாதிரி தான் வச்சு கலர் நல்ல வெளிச்சமாக வச்சிருக்காரு அவர் கொடுத்த பணி அழகா செய்கிறாரு வர்ற மார்ச் ஒன்றாம் தேதி தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள் அதை இதுக்கு முன்னாலேருந்தே ஆரம்பிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு வைப்பாடு போட்டு எல்லார் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்போ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிக்காரு பாருங்க எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன் எனக்கு என் சொன்ன என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம் எனக்கு குலசாமியை திருமையத்துடைய ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தஞ்சி ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல நான் கூட சொன்னேன் போன வருஷம் சொன்னேன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் சொன்னேன் அவ அண்ணன் இந்த மாதிரி ஆட்டையை போட்டு நத்தம் பக்கத்தில் வச்சுருக்காங்கண்ணா உள்ள ஊரே கூட்டணிக்கிறாங்கன்னே போய் பாவாங்க முடியல பேப்பர் இருக்கானே என்னாரு அது மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு இருக்குன்னு கொண்டாங்க காலையில் பார்த்தா வந்துடுச்சு இடம் முடிஞ்சு போச்சு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏக்கருங்க அதை வாங்கி அனத்தில் வாங்கி அழகாக அமைச்சிட்டாரு இப்போ ஒரு உத்தரவு சொன்னேன் அண்ணே அந்த ஊர் மூக்கெல்லாம் சேர்ந்து பரமக்குடி காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடில் அண்ணே ஒரு சின்ன உதவி பொண்ணு அண்ணே கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு நம்மெல்லாம் வாங்கி ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன் ஏன் சொல்லல பண்ணாலா அறிவில்லை உனக்கு யாரங்கே வர சொல் அப்படின்னாரு வேலை நடந்துகிட்டு இருக்கு வந்தாங்க படக்கும் மண்ணை செக் பண்ணாங்க இப்போ டக்கு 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 டக்குன்னு ராஜகுபுரோட நடக்குதுங்க யாருங்க செய்வாரு முதலமைச்சர் உதய அதாவது நம்ம தமிழக முகமச்சருடைய அவருடைய பரிந்துரையிலையா உதயநிதி ஐயா டெப்டி சி எம்லைய பருந்துரையா அண்ணே அழகா அதை உடனே கேட்டு உடனே டக்கு டக்கு டக்குனு அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு காரணம் முதலமைச்சர் அப்படி தான் அவருக்கேற்ற அமைச்சர் எல்லாம் இது மட்டும் இல்லை இவரு மா சுப்பிரமணிய எத்தனையோ வருது ஒரு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் அவ்வளவு அருமையான ஒரு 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 அந்த போர்ப்பட இது மாதிரி மாண்டிருக்காங்க அந்த அதனால் இந்த இயக்கம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம முழுசாக சொல்லக்கூடாது பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகி போகணும் நான் வரும்போது சொல்கிறாரு அரசியல்லாம் பேசாதனே நீ வந்து சும்மா வந்து தலைவரை வாழ்த்து அவரை போய் வாழ்த்துருக்கு நம்மளால் முடியுமா ஆனால் எங்க அப்பாவை வாத்தவரில் நான் என் தகப்பனை வாழ்த்துற மாதிரி அவரை இருந்து கையால் மக்களுக்கு நிறைய செய்யணும் அவரு பிள்ளையும் செய்வார் செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க செய்வார் இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை என் நேரம் பற்றி கொண்டிருக்கிறாள் நல்லா தெரியும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரு கையால் சொத்து நல்லா இருப்பார் இப்போ இடையில ஒன்று கிளப்பி விட்டாங்க சொல்லக்கூடாது இருந்தாலும் ஆகணும் தாங்கணும் உன்னியே தமிழ் தமிழ்மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து அது வழக்கம் போல் வந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த வண்டி தமிழ்மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்கிறேன் காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழியில் இல்லையானே அண்ணே உங்களை தான் கேட்குறேண்ணே நீங்கள் பாருங்க காக்கா காக்கா தான் கத்துது அதோடைய தாய்மொழி கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில அது கத்துக்குது மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில கத்துக்கு நாய் அதோட தாய்மொழியப்பா மாடு அதுவும் குழைக்கும் இப்போ அதை போய்க்கிட்டு மாடை போய்ட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யணும் பூனை மீயான் கற்றுக்குது அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன வேண்டாம் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க யாரோ எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் நான் கட்டாயப்படுத்தாதீங்கயா உன்னை கையெழுத்து பின்புறம் எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது ஒரு மொழி இருக்குது என்ன அதெல்லாம் அடையாளம் ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவளும் வந்து இலக்கியம் படிக்கலை தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே அவ்வளோ பவருனா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பார்த்தோம் அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய நிற்கிது அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை போற அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ சிச்சது அப்படிப்பட்டது மொழி நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசலாம் எதை வேணாம் புகுத்த வேணாம் வேண்டாம் நான் பேசுற மொழியை வச்சு ஒருத்தர் சொன்னார் பெரிய ஆபிஷர் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்சி ஆபிஷர் சொன்னாங்க என் ஒய்பு நார்த் இந்தியன் உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசனத்தை பார்த்து என் கொண்டாட்டி கத்துக்கிட்டா சார் அப்படின்னாரு புத்தர் அவர் பேர செல்ல வரும்போல இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கத்துக்கணும் வா அந்த வடிவேல் பேசுற பாரு வடிவேல் வசந்த கேள்வி எங்க சொல்லு கொண்டாட்டியா இங்க நீ சொல்லு வா இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு நாலு போட்டு அது சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் பேசுது விட நல்லா பேசுது அந்த அம்மா தொண்டாடி போன பொறுத்தாரு அது ஏண்ட பேசிட்டு இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா எங்க மொழி உலகத்துக்கு பிற கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி எங்க மொழியில இருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம் நேரம் முடியல இருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக் இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு சும்மா ஹாய் ஹா ஹோ ஹபார் யூ அவ்வளோதான் அது என்ன இருக்கு அது வேற எதுக்கு யூஸ் ஆகும் ஆமாம் அதுக்கு யூஸ் ஆகும் ஹாஹோன்னு போயிடலாம் இங்கே அப்படி இல்லை சின்ன சின்ன வார்த்தைக்கு கூட அர்த்தம் இருக்கு அடையாளம் இருக்கு எல்லாம் இருக்கு அப்படி தங்கமான மொழி நான் அரசியல் பேசலை அரசியல் கிடையாது நான் பேசுனது என்னுடைய மொழி இந்த திமுக மேடையில் பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடை எங்கே பேசிகிட்டு இது திமுக மேடை மட்டும் இல்லை தமிழனுடைய மேடை தமிழ்நாட்டுடைய மேடை அந்த மேடை நான் யாரையுமே குறை சொல்ல என்னை பற்றி நீ என்ன வேணாலும் கமாண்ட் பண்ணுங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க ஆனால் அது கிடையாது ஆ என்ன சு என்ன சொல்கிறாரு வாங்கி கொடுங்கப்பா ஆ

அவர் இன்னும் வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார் அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய முதலமைச்சர் இந்த தமிழ் தாய்க்கு தமிழ் தாய் பெற்றெடுத்த செல்ல புள்ளவர் அவர் அவர்னால் இந்த மொழிக்கு ரொம்ப நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கு என்றைக்குமே எந்த கேடு வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேல சத்தியம் நான் தொடங்க அவர் கையால் சுற்றோட நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அவர் அவர் இன்னும் இளமையாக இருந்து அவங்க குற்றப்பத்தினமாக சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கடக்கணும் அவர் கடந்து நிறையா மக்களுக்கு நிறைய பணி செய்யணும் அவர் எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் அவர் தமிழ்நாட்டு மூல அமைச்சர் கிடையாது அது மட்டும் கிடையாது ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கும் ஒரு மூத்த ஒரு தகப்பை மாதிரி அவர் அவர் இந்த அளவுக்கு இந்த போராடி செய்கிறார்னா எவ்வளோ எவ்வளோ எந்நேரம் பார்த்தாலும் பண்ணி தாங்க ஒரு தூக்கமே கிடையாது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாது அவர் இப்போ பார்த்தா அங்கே போயிட்டு இருக்காரு அங்கே போய்கிட்டிருக்காரு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க மக்களுக்கு பணி செஞ்சிக்கிட்டு தான் இருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்கள் அண்ணன் ஏற்றி வச்ச எங்கள் ஐயனார் திருவேட்டுடைய ஐயனார் சத்தியமாக்குறேன் நீரோடி வாழணும்னு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்கள் சார்பாகவும் அவர் வந்து வேண்டிக்கிறேன் வணக்கம் நன்றி அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் இங்கே வருவேன் அதே மாதிரி இவரை வந்து இப்போ இருக்கிற மாதிரியே அவரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அவரை எங்கள் அண்ணன் இவர் எல்லாருமே நீ டோடி வாழணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு முடியலங்குள்ள பார்த்து பெருமையாக இருக்குது ஒரு இதுல ஒரு பழைய படத்தில் ரஞ்சன் பாடுவார் ஒரு படத்தில் ஒரு புதிரை புதின பார்த்த பாட்டு சொல்லுங்க அதுல ஒரு பாடல் அன்பான பாட்டு சத்தியமே லட்சியமாய் குள்ள சத்தியமே லட்சியமாய்புள்ளா தலை நிமிந்து மறந்து செல்லடா சத்தியமே லட்சியமாய்புள்ளடா செல்லடா பலியிலே எத்தனையோ மேடுமள்ளும் உன்னை இடரமைத்து தள்ள பார்க்கும் புலியிலே குளியிலே அத்தனையும் தாண்டி காலை உண்மையட அத்தனையும் தாண்டி காலை உண்மையட நீ அஞ்சாமல் கணமையிலே கண்மையட சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா வெள்ள அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர் நம்ம எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன வணக்கத்தை சொல்லிட்டு எல்லாருமே இந்த பாட்டை மனசை வச்சுங்க இதுதான் எத்தனையோ பண்ண வரும் மேடு வரும் அத்தனையும் தாண்டி அடித்து ஜெயிச்சு போயிட்டே இருக்கும் அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதே தான் ஆமாம் போயிட்டே இருப்போம் அவர் ஜெயிப்பாருங்க அவர் நிறைய ஏகப்பட்டு ஓட்டு அதாவது சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க அவர் நம்ம மூலம் வச்சிருங்க அவர் கையால் சொத்தோட நல்லா இன்னும் நல்லா மக்களுக்கு நிறையா செய்வார் செய்ய அதாவது சொன்னதையும் செய்கிறாரு சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு சொன்னதில் பத்து பர்சன்ட் தான் இருக்கு தான் கேட்டுக்கணும் போது செஞ்சுருக்காரு அது அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அவர் வாழ்க வாழ்க ஐயா நீர் ஓடி பல்லாண்டு நம்ம முதலமைச்சர் வாழலாம் நன்றி நன்றி வணக்கம்